வணக்கம். சென்னை பாரிமுனை துறைமுக அலுவலகம் அருகில் துறைமுக தொழிலாளர் சங்கத்தினர் கருப்பு பேட்ச் அணிந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கை விலங்கு போடுகிறாய்,
கை விலங்கு போடுகிறாய்,
தொழிலாளியை அடிமையாக்கும்,
தொழிலாளியை அடிமையாக்கும்,
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு
சந்தன மாலை சாத்துகிறாய்,
சந்தன மாலை சாத்துகிறாய்.
இந்திய நாட்டின் வரலாற்றில்
இந்திய நாட்டின் வரலாற்றில்
தொழிலாளர் வர்க்கத்திற்கு
தொழிலாளர் வர்க்கத்திற்கு
உழைப்பாளர் வர்க்கத்திற்கு
உழைப்பாளர் வர்க்கத்திற்கு
இந்த மாதம் இருபத்தொன்னில்
இந்த மாதம் இருபத்தொன்னில்
கருப்பு தீனம் துக்க தீனம்,
கருப்பு தீனம் துக்க தீனம்,
இந்த மாதம் இருபத்தொன்னில்
இந்த மாதம் இருபத்தொன்னில்
கருப்பு தீனம் துக்க தீனம்,
கருப்பு தீனம் துக்க தீனம்.
நூத்தி ஐம்பது ஆண்டுகளால்
நூத்தி ஐம்பது ஆண்டுகளாய்
நூத்தி ஐம்பது ஆண்டுகளாய்
நூத்தி ஐம்பது ஆண்டுகளாய்
போராடி பெற்ற உரிமைகளை பறிக்க துடிக்கும் மத்திய அரசை
உரிமைகளை பறிக்க துடிக்கும் மத்திய அரசை
அனுமதியோ அனுமதியோ
அனுமதியோ அனுமதியோ.
நாற்பது கோடி உழைப்பாளி
நாற்பது கோடி உழைப்பாளி
இந்திய நாட்டின் இருதய நாடி
இந்திய நாட்டின் இருதய நாடி
நாற்பது கோடி உழைப்பாளி
நாற்பது கோடி உழைப்பாளி
இந்திய நாட்டின் இருதய நாடி
இந்திய நாட்டின் இருதய நாடி
இருதய நாடியை நிறுத்திவிட்டு
இருதய நாடியை நிறுத்திவிட்டு
இரும்பு கதவால் பூட்டி விட்டு
இரும்பு கதவால் பூட்டி விட்டு
இருதய நாடியை நிறுத்திவிட்டு
இருதய நாடியை நிறுத்திவிட்டு
இரும்பு கதவால் பூட்டி விட்டு
இரும்பு கதவால் பூட்டி விட்டு
நான்கு சட்ட தொகுப்பாலே
நான்கு சட்ட தொகுப்பாலே
இரும்பு சங்கிலி மாட்டி விட்டு
இரும்பு சங்கிலி மாட்டி விட்டு
கார்ப்பரேட் முதலாளிக்கு
கார்ப்பரேட் முதலாளிக்கு
தொழில் தொடங்க வருமாறு
தொழில் தொடங்க வருமாறு
இந்திய கதவை திறந்துவிடும்
இந்திய கதவை திறந்துவிடும்
மத்திய அரசு பிஜேபி அரசு
மத்திய அரசு பிஜேபி அரசு
அனுமதியோ அனுமதியோ. நிரந்தர வேலைகளை
நிரந்தர வேலைகளை
நிரந்தரமாக பறித்து விட்டு
நிரந்தரமாக பறித்துவிட்டு
கான்ட்ராக்ட் வேலைகளை
கான்ட்ராக்ட் வேலைகளை
அதிகரிக்கும் சட்ட தொகுப்பை
அதிகரிக்கும் சட்ட தொகுப்பை
நான்கு சட்ட தொகுப்பை.
இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய துறைமுக சங்கத்தின் C I T U மாநில துணைத் தலைவர் நரேந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நான்கு சட்ட தொகுப்பினை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அன்றைய தினம் கருப்பு தினம் ஆகும். ஏனெனில் அது இந்திய தொழிலாளர்கள் வர்க்கத்திற்கு எதிரானது. ஏற்கனவே நாற்பத்தி நான்கு தொழிலாளர்கள் நல சட்டம் இருந்தது. அதில் பதினைந்து தொழிலாளர்கள் சட்டம் காலாவதி ஆகிவிட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டத்தை சுருக்கி நான்கு சட்ட தொகுப்பு நடைமுறைப்படுத்தினால் தொழிற்சங்கம் நடத்துவதில் சிக்கல் ஏற்படும். துறைமுகத்தில் ஏழு அங்கீகாரம் பெற்ற சங்கங்கள் உள்ளது. தற்போது இந்த சட்டத்தினால் ஐம்பத்தி ஓரு சதவீதம் உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே சங்கத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்நிலையில் சங்கங்கள் இழுத்து மூட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இத்தகைய சட்டம் மத்திய அரசு திரும்ப பெறாவிட்டால் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து மத்திய தொழிற்சங்கங்களுடைய அறைகூவலுக்கு இணங்க ஒரு கருப்பு தினம், கருப்பு பேட்ஜ் அணிந்து நாடு முழுவதும் கருப்பு தினத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். எங்களோடு நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம், ஆனால் பல்வேறு மாவட்டங்களிலே எங்களோடு சம்யுக்த கிசான் சபா என்று சொல்லுகிற ஒருங்கிணைந்த விவசாய சங்க தோழர்களும் எங்களோடு தோளோடு தோள் நிற்கிறார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை இருபத்தி ஒன்னாம் தேதி மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அது வெளியிட்ட தினத்திலிருந்து இன்று வரை ஏராளமான பொய்களை பொய்களை அதற்கிருக்கிற பலத்தை வைத்து பத்திரிகைகளிலே மீடியாக்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தொழிற்சங்கம் சார்பாக அதிலே இருக்கிற பல்வேறு ஆபத்துக்கள் என்ன என்று சொல்லுவதற்காக, மக்களிடம் தெளிவுபடுத்துவதற்காக இப்படியான ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். இது இந்திய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ஒரு கருப்பு தினம், பிளாக் டே, இருபத்தி ஒன்னாம் தேதி. ஏன் கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்கள் இருந்தது. அதுல ஒரு பதினைந்து தொழிலாளர் சட்டங்கள் ரொம்பவும் காலாவதி ஆகிடுச்சுன்னு சொல்லி எடுத்து போட்டாங்க. மிச்சம் இருக்க இருபத்தி ஒன்பது சட்டத்துல அந்த இருபத்தி ஒன்பதையும் இப்ப சாண்ட்விச் மாதிரி சுருக்கி ஒரு நாலு தொழிலாளர் கோட் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த கோட் அமலானால் தொழிற்சங்கங்கள் நடத்துவது என்பதே மிகப்பெரிய சவாலாகி விடும். உதாரணமாக இங்கே தோழர்கள் கோஷம் போட்டாங்க, என்னன்னா தொழிற்சங்க அங்கீகாரம். இப்ப என்னன்னா துறைமுகத்திலே எங்களுக்கு ஏழு அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் இருக்கிறது. எங்களுடைய வாக்கு எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும், ஆனா இந்த புதிய தொழிலாளர் சட்டம் அமலானா ஐம்பத்தோரு சதவீத மெம்பர் இருந்தாதான் ரெகக்னிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறான். அப்படின்னா தொழிலாளர்கள் எல்லாம் எந்த தொழிற்சங்கத்திலும் இருக்க முடியாது, யூனியனை நாங்க மூடிட்டு போயிடுறோம். ரெண்டாவதா என்ன சொல்றேன்னா, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவர் சூப்பர்வைசர் கேடர், அவருக்கு வந்து தொழிற்சங்கத்தில் சேருவதற்கு உரிமை இல்லை, அவர் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நூறு பேர் இருந்தா ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போடுவான், நூறு பேர் இருந்தா தொழிற்சங்கம் தொடங்கலாம். உதாரணமா காமராஜர் போர்ட் எங்களுக்கு பக்கத்துல இருக்கு, இங்க இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல. அங்க ஐம்பது பேர் தான் தொழிலாளி, ஐம்பது பேர் அதிகாரி. ஆகவே அங்க தொழிற்சங்கம் இருக்குது, ஆனா பெரிய அளவுல இல்ல. ஆனா எதிர்காலத்துல என்னன்னா, இனிமேல் முன்னூறு பேர் வரைக்கும் இருந்தாதான் யூனியன் நடத்த முடியும். அப்படி முன்னூறு பேர் இருந்தாதான் இந்த சட்ட தொகுப்பு எல்லாம் செல்லும் அப்படி எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சாதனையா சொல்றாங்க, கிராஜுவிட்டி வந்து ஒரு வருஷம் ஆனாலே கொடுப்பாங்களாம். அப்படின்னா என்ன, ஒரு வருஷம் ஆனாலே கிராஜுவிட்டி கொடுப்பாங்களாம். ஆனா இப்ப கிராஜுவிட்டி சட்டம் நீங்க ஐந்தாண்டு காலத்தை பூர்த்தி செய்தார்னா அது ஏன் தெரியுமா சொல்றா, வேலைக்கே உங்களுக்கு மூணு வருஷத்துக்கு தான் வச்சுப்பான், வேலைக்கே உங்களுக்கு மூணு வருஷம் வச்சுப்பான். ஆனா நாங்கெல்லாம் ஒரு காலத்துல துறைமுகத்துல வேலைக்கு வரும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா அறுபது வயசு வரைக்கும் எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட். ஆனா இப்ப மூணு வருஷத்துல வீட்டுக்கு அனுப்பிடுவான். அப்படி மூணு வருஷம் வீட்டுக்கு அனுப்பினா அவர் ஒரு வருஷம் ஆனாலும் கிராஜுவிட்டி தருவானா? இது யாரை ஏமாத்துறது? நாய் வாழ நரிக்கு நாய்க்கே சூப் வைக்கிற மாதிரியான இந்த மாதிரி கதைகள். ஆகவே மீடியா நண்பர்களே, பத்திரிகை, நீங்க அட்லீஸ்ட் இன்றைய துறைமுக தொழிலாளர்கள் உள்பட நாடு முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுக்கு இது ஒரு கருப்பு தினம். இது வந்து வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பிளாக் டே. இதை நான் சும்மா விட போறதில்லை. முதல் கட்டமாக உடனடியாக இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஏனென்று கேட்டால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நவம்பர் இருபத்தி ஆறாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதை நாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினோம். அந்த தினம் இந்த அரசியல் சட்டங்கள் எல்லாம் காலில் போட்டு மிதிப்பதை கண்டித்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அனைத்து பத்து மத்திய தொழிற்சங்கங்கள் A I T U C, C I T U, I N T U C, H M S, L P F, இன்னும் எத்தனையோ சங்கங்கள்லாம் ஐஎன்டியூசி ஏராளமான சங்கங்கள் இருக்கிறது. அந்த சங்கங்களுடைய அழைப்புக்காக நாம் காத்திருக்கிறோம். தொடர்ந்து போராட்டங்கள் படிப்படியாய் நடக்கும்.